காங்கிரஸை தன்னுடைய கூட்டணியிலேருந்து தூக்கி போடுறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம் தான் பராசக்தி. திமுக இதுக்கு வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம். காங்கிரஸ்காரங்களுக்கு ஏதாவது இருக்கா? இன்னும் அவங்களையே பின் பின்னாடி சுத்திட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்திய எதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்களே, இந்திய தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யாருன்னு தெரியுமா? அதுவும் இப்ப பரவலாக கொண்டு வரப்பட்டது யார் அப்படின்னா கலைஞர் தான். சமச்சீர் கல்வியை உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறேன் அப்படின்ட்டு அதை கொண்டு வந்துட்டு அந்த கல்வியின் தரம் இல்லாததுனால எல்லா மக்களும் அவங்களுடைய குழந்தைகளை சிபிஎஸ்சி சிலபஸ்லேயும் ஐசிஎஸ்சிலையும் கொண்டு சேர்த்தாங்க. சேர்த்திங்கல்ல, அங்கே கட்டாயம் தமிழ் மொழி பாடமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்ல, இல்லை, அங்கே வந்து தமிழும் கிடையாது, இந்தியும் ஆங்கிலமும் மட்டும்தான். இதே இது நீங்கள் கர்நாடகா பக்கம் போனீங்க அப்படின்னா முதல் மொழி ஆங்கிலம், ரெண்டாவது மொழி கட்டாயம் கன்னடா. அதே மாதிரி அங்கே ஒவ்வொரு கடைகளிலையும் பெயர் பதாகைகள் வந்து அவங்க கன்னடத்தில் கட்டாயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கட்டாயமாக சொன்னாங்க. அது மாதிரி அங்கே அரசு வேலை வேணும்னா கன்னடா தெரிஞ்சிருக்கணும். தமிழ்நாட்டில் என்ன